ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்திஹி பிரச்சோதயாத். சர்வமும் சிவமயம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு, ஜாதகத்தில் நிறைய பணம் சேர்த்து பெரிய செல்வத்தை பெறும் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான். அருள் இல்லாதவர்களுக்கு மறு உலகத்தில் இன்பமில்லை, பொருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகத்தில் இன்பமில்லை, பணம் பாதாளம் வரை பாயும், பணம் பத்தும் செய்யும், இப்படி நிறைய பணம் பற்றிய வாக்கியங்களை சொற்சொடர்களை நம்ம கேட்டிருப்போம். பணம் ஒரு மனிதனின் வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதுக்கு தனியாக பெரிய விளக்கம்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். தன யோகங்கள் அப்படிங்கிறது நம்ம ஜ ஜோதிடத்தில் ஏகப்பட்டது சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒரு முக்கியமான யோகம்தான் பகுதிரவ்ய அர்ஜன யோகம். பகு அப்படின்னா நிறைய அப்படின்னு பொருள், திரவிய அப்படின்னா செல்வம் மற்றும் சொத்துக்கள் என்று பொருள். செல்வம் அப்படிங்கிறது சிலர் நகையாக வச்சுருப்பாங்க, நூறு பவுன் இரநூறு பவுன், சிலர் பேங்க் டெபாசிட் பல லட்சம் சேர்த்து வச்சுருப்பாங்க. செல்வம்ங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட எதை நீங்கள் செல்வமாக கருதுறீங்களோ அதுதான் செல்வம். சில பேர் வெள்ளி கட்டிகளை வாங்கி குவிச்சிருப்பாங்க, நிலபுலன்கள் வச்சுருப்பாங்க, இது எல்லாமே செல்வம் தான். அர்ஜனை அப்படின்னா சேகரிப்பு அல்லது குவிப்பு அப்படின்னு பொருள். ஸோ அந்த பகு திரவிய அர்ஜன யோகத்தை ஒன்றா இணைச்சு அப்படின்னு பொருள் நம்ம சொல்லணும் அப்படின்னா பெரும் செல்வத்தை சேர்க்கும் யோகம் அப்படின்னு பொருள். சரி, இந்த யோகத்துக்கான விதி அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? இப்போ இந்த யோகம் நம்ம ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா அதுக்கான ரூல் இருக்குது. ஸோ அந்த ரூல் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். லக்னாதிபதி இரண்டாம் பாவத்தில் இருக்கணும், இரண்டாம் பாவ அதிபதி பதினோராம் பாவத்தில் இருக்கணும், பதினோராம் பாவ அதிபதி லக்னத்தில் இருக்கணும். இப்போது உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் லா அப்படின்னு போட்டிருக்கோம், இல்லைனா ரெண்டு கோடுகள் ஏதோ ஒரு ராசி கட்டத்தின் ஓரத்தில் இருக்கும், அதுதான் லக்னம். பன்னிரெண்டு ராசிகள் இருக்கும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த பன்னிரெண்டு ராசிகளில் எந்த ராசியில் வேணால் உங்களுக்கு லக்னம் அமைஞ்சிருக்கலாம். ஸோ அது நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற இந்த ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன கோடு ப்ளஸ் லா ரெண்டுமே போட்டிருக்கு. இப்போ இந்த யோகம் நம்ம ஜாதகத்தில் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்மளுக்கு விதி தெரிஞ்சிருச்சு. நம்மளுக்கு மூணு விஷயம் தெரியணும் இல்லையா? ஒன்று வந்து லக்னம் என்னன்னு தெரியணும், மற்றும் லக்னாதிபதி யார் அப்படின்னு தெரியணும். இரண்டு, இரண்டாம் பாவம் எது அப்படின்னு தெரியணும், இரண்டாம் பாவ அதிபதி யார் அப்படின்னு தெரியணும். மூணு, பதினோராம் பாவம் எது அப்படின்னு தெரியணும், மற்றும் பதினோராம் பாவ அதிபதி யாருன்னு தெரியணும். இப்போது ரெண்டு உதாரணம் பார்க்கலாம். ஸ்க்ரீனில் ஃபஸ்ட்டு போட்டிருக்கிற கட்டத்தை பாருங்கள். இப்போ மேஷ ராசிக்கு லா அப்படின்னு போட்டிருக்கு பாருங்கள், அதுதான் லக்னம். அதன் அதிபதி செவ்வாய் பகவான், அவர் தான் லக்னாதிபதி. மேஷ ராசிக்கு மேலே ஒன்றுன்னு போட்டிருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா வரிசையாக ரெண்டு மூணு நம்பர்ஸ் போட்டிருப்பேன். இது நம்மளோட புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வெளியில் அந்த நம்பர்ஸ் போட்டிருக்கு. இப்போ இரண்டாம் பாவம் அப்படின்னா அதன் அதிபதி தெரியணும் நம்மளுக்கு. ஸோ ஸ்க்ரீனில் இரண்டாம் இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், அதுதான் இரண்டாம் பாவம். ரிஷபத்தின் அதிபதி சுக்கிர பகவான்.
இப்போது பதினோராம் பாவம் மற்றும் பதினோராம் பாவ அதிபதி தெரியணும். ஸ்க்ரீனில் பதினொன்று அப்படின்னு போட்டிருக்கிற இடம் கும்பம், அதுதான் பதினோராம் பாவம். கும்பத்தின் அதிபதி சனி பகவான். இப்போ இன்னொரு உதாரணம் பார்த்துருவோம். கடக ராசிக்குள்ளே லான்னு போட்டிருக்கு, அதுதான் லக்னம். அதன் அதிபதி சந்திர பகவான், அவர் தான் லக்னாதிபதி. கடக ராசிக்கு மேலே ஒன்றுன்னு போட்டிருக்கு. ஸோ அப்படியே டூ த்ரீ ஃபோர்னு இப்போ நம்பர்ஸ் மாறிடும். ஃபஸ்ட்டு மேஷத்துக்கு பார்த்தோம், இப்போ கடகம் லக்னமாக மாறிடுச்சுன்னா அதை தான் நீங்கள் ஒன்றுன்னு எடுக்கணும். இப்போ இரண்டாம் பாவம் மற்றும் இரண்டாம் பாவாதிபதி தெரியணும். ஸ்க்ரீனில் ரெண்டுன்னு போட்டிருக்கிற இடம் சிம்மம், அதுதான் இரண்டாம் பாவம். சிம்ம ராசி அதிபதி வந்து சூரிய பகவான் தான். இப்போ பதினோராம் பாவம் மற்றும் பதினோராம் பாவாதிபதி தெரியணும். ஸ்க்ரீனில் பதினொன்று அப்படின்னு போட்டிருக்கிற இடம் வந்து ரிஷபம். ஸோ அதுதான் வந்து பதினோராம் பாவம். ரிஷபத்தின் அதிபதி சுக்கிர பகவான். என்ன ஒரு சின்ன விதியை சொல்கிறதுக்கு இழு இழு அப்படின்னு இழுக்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, எல்லாருக்கும் ஜோதிடம் தெரியாது. இதில் வந்து ஆர்வலர்கள் இருப்பாங்க. சும்மா வந்து இந்த வீடியோ பதிவை கிளிக் பண்ணி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஜோதிடம் பற்றி தெரியாது, பட் ஜாதகத்தில் இந்த மாதிரி ஒரு விதி இருக்கா அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் பார்க்குறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருப்பாங்க இல்லையா? ஸோ லக்னம்னா என்னன்னே தெரியாது. ஊரில் பல பேருக்கு வந்து ராசி நட்சத்திரம் தெரியும், ஆனால் லக்னம் தெரியாது. ஸோ ஜோதிடம் தெரியாதவங்க கூட இந்த வீடியோ பார்த்தா எளிமையாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அதனால தான் இந்த ஒரு விரிவாக இதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி, நம்ம இப்போ கண்டினியூ பண்ணுவோம். இப்போ லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதி, பதினோராம் அதிபதி யாருன்னு நம்மளுக்கு தெரியும். இப்போ விதிப்படி ரெண்டு உதாரணம் ஜாதகம் பார்ப்போம். முதல் உதாரணம் மேஷ லக்னம் தான். லக்னாதிபதி செவ்வாய் பகவான் ரிஷபத்தில் இருக்கார். அவர் தான் இரண்டாம் பாவாதிபதி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா பதினோராம் பாவமாகிய கும்பத்தில் இருக்கார். பதினோராம் பாவாதிபதி சனி பகவான் லக்னத்தில் மேஷத்தில் இருக்கார். இது ஒரு சைக்கிளிக் ஃபார்மேஷனில் இருக்கும், ஒரு சுழற்சி மாதிரி. ஒன்று வந்து ரெண்டாம் இடத்துலையும், ஒன்றாம் பாவாதிபதி ரெண்டுலையும், இரண்டாம் பாவாதிபதி பதினோராம் இடத்துலையும், பதினோராம் பாவாதிபதி ஒன்றாம் இடத்துலையும் இருக்கிறது இந்த விதிக்கான முக்கிய அமைப்பு. இப்போ இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். கடக லக்னம், லக்னாதிபதி சந்திர பகவான் சிம்மத்தில் இருக்கார், அதாவது இரண்டாம் இடத்துல இருக்கார். இரண்டாம் பாவாதிபதி சூரிய பகவான் பதினோராம் பாவமாகிய ரிஷபத்தில் இருக்கார். பதினோராம் பாவ அதிபதி சுக்கிர பகவான் லக்னத்தில் கடகத்தில் இருக்கிறார். இந்த மாதிரி அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் உங்களுக்கு இந்த பகுதிரவிய அர்ஜுன யோகம் இருக்குது அப்படிங்கிறது பொருள். இந்த யோகம் எப்போது வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த ஜாதக என் ஜாதகத்தில் இந்த யோகம் இருக்குது, இது வரைக்கும் எனக்கு பொருள் சேர்க்கை இல்லை அப்படின்னா, இந்த ஒன்று இரண்டு பதினோராம் பாவாதிபதிகளுடைய தசாபுத்திகளில் இந்த பாவம் கண்டிப்பாக செயல்படும். எல்லாருக்கும் இந்த யோகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று இரண்டு பதினோராம் பதினோராம் பாவங்கள் அமர்ந்துள்ள அல்லது பார்த்த வேறு கிரகங்கள் இருக்கும் இல்லையா? இப்போ வந்து ஒன்று ரெண்டு பதினோராம் பாவாதிபதிகள் மாறி இங்கே உட்காந்துருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் இவங்களோட மற்ற ஏனைய பாவாதிபதிகள் சேர்க்கையோ பார்வையோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அந்த லக்னத்துக்கு சுபராக இருக்கலாம், அசுபராக இருக்கலாம். அதை பொறுத்து பலன்கள் கண்டிப்பாக மாறும். இன்னொரு சந்தேகம், எல்லா லக்னத்துக்கும் இது பொருந்துமா அப்படின்னு கேட்டால், குறிப்பாக சிம்ம லக்னத்துக்கு இரண்டு பதினொன்று கூடையவர் ஒருவரே, அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான். கும்ப லக்னத்துக்கு இரண்டு பதினொன்று கூடையவரும் ஒருவரே, அவர் வந்து குரு பகவான். இப்போ இந்த ரெண்டு லக்னத்துக்கும் கொடு கொடுக்கப்பட்ட விதி வந்து அந் அந்த விதிப்படி அந்த கிரகங்கள் அமர வாய்ப்பில்லை. ஏன்னா ரெண்டு பதினொன்று கூடையவர்கள் வந்து ஒருவரே ஆயிட்டாங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து மாறி உட்காரணும் அப்படின்னா வாய்ப்பில்லை. ஒரே ஒரு கிரகம் தான் இரண்டு ஆதிபத்தியத்துக்கும் அதிபதி. அப்போது இந்த மூணு கிரகங்கள் மாறி உட்காரும்போது தான் இந்த விதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மற்ற எல்லா லக்னத்துக்கும் இரண்டு பதினொன்று கூடிய கிரகங்கள் வேறு வேறையாக இருக்கும், நான் குறிப்பிட்ட சிம்ம கும்ப லக்னத்தை தவிர. சரி, இப்போ உங்கள் ஜாதகத்தை எடுங்க, உங்கள் குடும்ப உறுப்பினர் மற்றும் நண்பர்கள் ஜாதகத்தை எல்லாம் எடுங்க. இந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்கள். இந்த ஜாதக அமைப்பு இருந்து இந்த விதி பொருந்தி உங்களுக்கு இதன் மூலம் பொருள் சேர்க்கை ஏற்பட்டிருந்தால் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sigi SriVarshan. நன்றி, வணக்கம்.